வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்கள் Sivakarthikeyan வந்து சோசியல் மீடியாவில் அட்டாக் பண்ணி நிறைய மீம்ஸ் அது இதுன்னு போட்டுட்டு இருக்காங்க. என்னப்பா இது, கோட் ச சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் வந்து கிளைமேக்ஸில் கூட Sivakarthikeyan கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாரு. vijay ரசிகர்கள்லாம் கொண்டாடினாங்க. மேலும் இந்த துப்பாக்கி பிடிங்க சிவா, எனக்கு அப்புறம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி துப்பாக்கிலாம் vijay கொடுத்தாரு. இப்போ திடீர்னு Sivakarthikeyan ஐ vijay ரசிகர்கள் இந்த மாதிரி திட்டுவதற்கு காரணம் என்ன? சோசியல் மீடியாவில் நிறைய வன்மத்தை கக்கிட்டு வராங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து Jananayagan படத்தோட ரிலீஸ் தேதியை அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இந்த Jananayagan படத்தை ஹெச் வினோத் வந்து இயக்குறாரு. ஹெச் வினோத் இதுக்கு முந்தைய படமான துணிவு படத்தை வந்து நல்லா சூப்பராக இயக்கி ஒரு மாபெரும் வெற்றி படமாக கொடுத்தாரு. மேலும் vijay கிளாஸ் விட்டு, அதாவது வாரிசு படத்தோட கிளாஸ் விட்டு ஜெயித்து காமித்த ஹெச் வினோத் தான் இந்த Jananayagan படத்தை வந்து எடுக்கிறாரு. சரி, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க இல்லையா? இவங்க அறிவிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு வார காலத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு Sivakarthikeyan நடிப்பில் உருவாக்கி கொண்டிருக்கும் parasakthi படக்குழு வந்து அறிவிச்சாங்க. குறிப்பாக அந்த படத்தோட தயாரிப்பாளர் டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடனுக்கு பேட்டியெல்லாம் கூட கொடுத்தாரு. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி அறுபத்தாறுக்கு பொங்கலுக்கு வந்து நாங்கள் பிளான் பிளான் பண்ணியிருக்கோம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு. மேலும் parasakthi படமும் ஒரு சாதாரண ஒரு டம்மி படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா வந்து இறுதி சுற்று அப்படின்னு ஒரு பெரிய ஹிட் படத்தை கொடுத்த, சூரரை போற்று அப்படின்னு ஒரு பெரிய ஹிட் படத்தை கொடுத்த டைரக்டர் சுதா கொங்கரா தான் இந்த parasakthi படத்தை எடுக்கிறாங்க. மேலும் இந்த படத்துல வந்து Sivakarthikeyan, ரவிமோகன், அதர்வா இவங்கெல்லாம் லீடு கேரக்டர்ல நடிக்கிறாங்க. படம் வந்து ஒரு மல்டி ஸ்டாரர் படமா உருவாகிட்டு வருது. மேலும் இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் சம்பந்தப்பட்ட படம். யங்ஸ்டர் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அண்மையில Sivakarthikeyan பார்த்தீங்கன்னா அமரன் படத்தின் மூலமா ஒரு முந்நூறு கோடி அச்சீவ் பண்ணிட்டு தான் இப்போ இந்த படத்துல வந்து இருக்கு களமிறங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து மேலும் வந்து ஒரு வலிமையான கண்டென்ட்டா இருக்கிற பட்சத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த டான் பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூலமா தான் படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க பொங்கலுக்கு. இதனால வந்து படம் வந்து ரிலீஸ்ல இருந்து பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப புதுசா வந்து நீங்க வந்து பொங்கலுக்கு வரீங்க அப்படிங்கிறதுனால parasakthi பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா வந்து விஜய்க்கும் இந்த படம் வந்து கடைசி படம் அப்படிங்கிறதுனால vijay ரசிகர்கள் இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. எதிர்பார்ப்பும் அதிக அளவில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது சோலோவா ரிலீஸ் ஆகி கோடிகளை அள்ளலாம் அப்படின்னு கணக்கு போட்ட அந்த Jananayagan படக்குழுவுக்கு இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு பேரெதிர்ச்சி அமைஞ்சிருக்குது. ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அதுக்கு முன்னாடி இந்த Jananayagan படம் ரிலீஸ் ஆனால் எலெக்ஷனுக்கு வந்து அந்த பப்ளிசிட்டிக்கு இந்த படம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு இவங்களும் நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ரீதியான படம். இந்த படத்தை வந்து இந்த கதையை வந்து ஆல்ரெடி வந்து ஹெச் வினோத் வந்து இவர் கமலஹாசன் அவர்களுக்கு வந்து சொன்னதாகவும் அவர் நடிக்க முடியாத காரணத்தால அந்த கதையை வந்து வச்சிருந்து vijay கிட்ட சொன்னதாகவும் ஒரு பக்கம் நியூஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து தெலுங்கில் பாலையா நடிப்பில் வெளியாகி ஹிட் அடித்த பகவந்த் கேசரி அப்படிங்கிற படத்தோட ரீமேக் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. எப்படியோ இது வந்து ஒரு அரசியல் ரீதியான கண்டென்ட், அதனால இது வந்து எலெக்ஷனுக்கு உதவும் அப்படிங்கிறதுனால பொங்கலுக்கு வந்து இந்த படத்தை கிராண்ட் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி, கோட் படத்துல Sivakarthikeyan வந்து அந்த vijay கிட்ட இருந்து துப்பாக்கி வாங்கும்போது இந்தாங்க சிவா துப்பாக்கி பிடிங்க அப்படின்னு சொல்லும்போது Sivakarthikeyan அதை வாங்கிக்குவாரு. அதை வந்து எப்படி சொன்னாங்கன்னா, விஜய்க்கு அப்புறம் Sivakarthikeyan தான், vijay இடத்துல வந்து அவர் தான் அப்படின்னு vijay வந்து துப்பாக்கி கொடுத்துட்டு போற மாதிரி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அவருக்கே கிளாஸ் விடுறாரு அப்படின்னு சொல்லி vijay ரசிகர்கள் வந்து Sivakarthikeyan வந்து ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணிக்கிட்டு மீம்ஸ் போட்டுக்கிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க, திட்டி வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. இது எந்த வகையிலும் ஒரு நியாயமான செயல் கிடையாது. ஏன்னா வந்து அவங்க அவங்க திறமை தான். அப்போ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு காலகட்டம் வரும்போது அவங்கவுங்க சினிமா விட்டு போகும்போது அடுத்தடுத்த ஸ்டார்கள் வந்து வரத்தான் செய்வாங்க. குறிப்பாக இன்னொன்று சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்படிதான் Ajith தோட good bad ugly படம் வந்து பொங்கலுக்கு வரதா இருந்துச்சு. இட்லி கடை வந்து ஏப்ரல் பத்தாம் தேதின்னு முன்னாடியே ரிலீஸ் அறிவிச்சாங்க. இப்போ வந்து good bad ugly வந்து ஏப்ரல் பத்து அப்படின்னு சொல்லி வந்ததும் இட்லி கடை வந்து பின்வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி கடைசி சமயத்துல வந்து parasakthi பின்வாங்கும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது. parasakthi படத்தோட கண்டென்ட் வந்து திமுகவுக்கு ஒரு ஆதரவா இருக்கும் தேர்தல் சமயத்துல அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த படத்தை வந்து ரெட் ஜெயிண்ட் தான் ரிலீஸ் பண்றாங்க. அதனால தேட்டர் பிரச்சனை வந்து அந்த படத்துக்கு கிடையாது. அதனாலதான் அது இவ்வளவு தைரியமா அவங்க பொங்கல் அப்படின்னு சொல்லி உறுதியாகிறாங்கன்னா காரணம் தான். சரி, இந்த ரெண்டு படங்கள் தமிழ் படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. இதனால என்னப்பா பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை இருக்குது Jananayagan படத்துக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு இங்க எப்படி நம்ம வந்து பொங்கல்னு சொல்றோமோ அந்த மாதிரி ஆந்திராவில் வந்து சங்கராந்தி, அதுவும் பொங்கல் மாதிரி தான். அந்த பண்டிகையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு பத்து நாள் விடுமுறை வரும். அதுக்கு வந்து ஒரு பெரிய படம் வந்து அந்த டேட் லாக் பண்ணியிருக்கு. என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் இயக்கத்துல ஜூனியர் என்டிஆர் நடித்து கொண்டு இருக்கும் அந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்றாங்க. சரிப்பா, அது ரிலீஸ் பண்றதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா இப்போ ஆந்திராவில் வந்து பெரும்பாலான தேட்டர்களில் அந்த படம் தான் போடுவாங்க. மீதி இருக்கிற தேட்டரில் Sivakarthikeyan ஓட parasakthi படமும் விஜயோட Jananayagan படத்தையும் போடுவாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையுமே ஜூனியர் என்டிஆருக்கு வந்து இந்த ட்ரிபிள் ஆர், இந்த தேவரா அந்த மாதிரி படங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில். சரி, இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ ஸ்க்ரீன் இருக்கு, எந்தெந்த படங்கள் எவ்வளோ ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட vijay படங்களுக்கு ஈக்குவலா இந்த parasakthi படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி நூறு ஸ்கிரீன் இருக்குது. அந்த ஆயிரத்தி நூறு ஸ்கிரீன்ல வந்து vijay படம் ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது ஸ்கிரீனும், Sivakarthikeyan ஓட parasakthi படம் ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட ஸ்கிரீன்லையும் ரிலீஸ் ஆகும். அப்படி ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றம்பது ஸ்கிரீனுக்கு மேலே போயிடுது. அப்போ மீதி வந்து இன்னும் ஒரு இரநூத்தம்பது ஸ்கிரீன் இருக்குல்ல, அதில் வந்து ஜூனியர் என்டிஆர் பிரசாந்த் நீல் கூட்டணியில் உருவாகக்கூடிய அந்த பிரம்மாண்டமான படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அந்த மூணு படத்துல எந்த படம் நல்லா சூப்பரா இருக்குதோ அந்த படம் வந்து ஸ்கிரீன் இன்க்ரீஸ் ஆகும், நல்லா இல்லாத படம் கொஞ்சம் குறையும். இதுதான் வந்து நடக்க போகுது. ஏன்னா தொடர்ந்து ஒரு பத்து நாள் விடுமுறை அப்படிங்கிறதுனால அந்த ரிசல்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே தெரிஞ்சு போயிடும் எந்த படம் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு. நல்லா இருக்கிற படம் நல்லா ஓடும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பீஸ்ட், கேஜிஎஃப் டூ ரெண்டு படங்களும் வந்துச்சு. அதனோட ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். கேஜிஎஃப் டூ ஒரு பேன் இண்டியா லெவலில் பேன் வேர்ல்டு படமாக ஹிட் அடிச்சு அது எங்கேயோ போச்சு கலெக்ஷனு. ஆயிரத்தி இரநூறு முந்நூறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணுச்சு. பீஸ்ட் படத்துக்கு என்னாச்சுன்னு நமக்கே தெரியும். அந்த மாதிரி இப்பயும் ஒரு கிளாஸ் விட்டாதான் நீ நானும் மோதி பார்த்து யார் கெத்துன்னு காமிக்க முடியும். மக்கள் வந்து சரியான ரிசல்ட் கொடுப்பாங்க. எந்த படம் நல்லா இருக்குதோ அந்த படம் ஓட போகுது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு படம் வந்து காம்படிஷனுக்கு வருது அப்படிங்கிறதுனால அதில் நடித்த நடிகர்களை வந்து தரக்குறைவாக போட்டு மீம்ஸ் போட்டு இந்த மாதிரி வன்மத்தை கக்கிறது வந்து ஒரு அநாகரிகமான செயல். இன்னும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவர் இட்லி கடை படம் வந்து good bad ugly படத்தோட வரதா இருந்துச்சுன்னு சொல்லி Ajith Ajith ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்ரோல்லாம் பண்ணாங்க. அப்புறம் சொல்லி அந்த படம் வந்து பின்வாங்கிட்டாங்க. இவங்க அந்த மாதிரி ட்ரோல் பண்ணி parasakthi படம் பின்வாங்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தால் அந்த எதிர்பார்ப்பை விட்டுருங்க. parasakthi படம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கலுக்கு தரமாக களமிறங்க போகுது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா vijay படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு. ஏன்னா வந்து Jananayagan vijay அவர்களோட கடைசி படம். அதுக்கப்புறம் அவர் முழுக்க முழுக்க தேர்தலில் களமிறங்க இருக்காரு, அரசியலில் அரசியலில் முழுக்க முழுக்க களமிறங்க இருக்காரு. அந்த தேர்தல் முடிவுகள் தான் vijay வந்து மீண்டும் படம் நடிப்பாரா இல்லை வந்து முழுக்க முழுக்க அரசியல் தானா அப்படிங்கிறத தீர்மானிக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Jananayagan, parasakthi இந்த ரெண்டு படத்துல நீங்க எந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்க? பொங்கலுக்கு முதல்ல இந்த படத்தை தான் போய் நான் பார்ப்பேன் அப்படின்னு எந்த படத்தை சொல்றீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.